தேர்தல் சரணமுடிய மயிலாப்பூர் தொகுதியில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது கோவில ஆரம்பிச்சிருக்க அட்டா கோந்தர் ஆட்டா இங்கே முன்னாள் அமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க நம்மளோட மாவட்ட கழக செயலர் எம் கே அசோக் அண்ணன் அவர்கள் வருகை தந்திரு நம்ம பொதுக்கலை நம்முடைய வட்டக்கலை செயல்பா அதுக்கப்புறம் கழகத்தொல்கள் நம்ம தேமுதிக கட்சி சார்ந்த நிர்வாகிகள் எஸ்டிபிஐ கட்சி சார்ந்த நிர்வாகிகள் எல்லாமே இங்கே கலந்து கொண்டு தேர்தல்கள் ஆரம்பிச்சு நம்ம மயிலாப்பூர் தொகுதி என்று சொல்லுகின்ற பொழுது இந்த மயிலாப்பூ தொகுதியில் வந்து முன்னாடி எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்டெம் டெர்னமெண்ட்ஸ்லாம் அமைக்கப்பட்டது அப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்டெம் டெர்னமெண்ட்ஸ் பொறுத்தவரையில் மிக பழமையான ஸ்டெம் டெர்னமெண்ட்ஸு நிறைய செப்பல் இடம் பண்ணி பண்ணாலும் கூட விரிவாக விரிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஏன்னா ஒரு குடும்பம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் தாங்கிறது ஒரு பசங்க வருவாங்க அந்த பசங்களுக்கு ஏற்படுத்தும் ஸோ அந்த விதத்தில் தான் நான் வந்து நான் வந்து ஒப்பீடாக இருக்கும்போது ஏற்கனவே இந்த மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்குது மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்கும் வாழ் வாழவே முடியாது எப்போது இல்லை ஸ்டெம் டெர்னமெண்ட்ஸ் பொறுத்தவரை அங்க வந்து புது ஸ்டெம்ப் டெர்மினல்ஸ் உருவாக்குது பழைய ஸ்டெம்ப் டெர்மினல்ஸ் கூட்டு இது பண்ணிட்டு புது ஸ்டெம்ப் டெர்மினல்ஸ் உருவாக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல விரிவாக்கம் பெற்றிருக்கக்கூடிய நிலைமையில அவங்களை வந்து அந்த குடியிருப்பில் அமைத்துவதற்கு நடவடிக்கைன்னு சொல்லிட்டு இந்த விதத்தில் நிதிப்பட்டு ஒட்டுமொத்தமாக மயிலாப்பூரில் பல்வேறு ஸ்கீம்ஸ் வந்து தோற்றுப்படுத்தப்பட்டு புது கட்டடங்கள் வந்து எழுப்பப்பட்டது இந்த விடியா திமுக அரசு வந்தது அப்படின்னா இந்த நாடாளுமன்ற பொருள் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு தடவை கூட நகர்ப்புறத்துறை அமைச்சர் வந்து குருச மாற்று வாரியாக கூடியிருப்பது புதிதாக உருவாக்குறது குறித்து எந்த விதத்திலும் ஒரு தடவை கூட தரப்பட்டு பெருமாக்கம்லாம் சூழ்நிலை பெருமாக்கம் பார்த்தீங்கன்னா அத்தனை கட்டடங்கள் எழுப்பப்பட்டது ஏன்னா நம்ம மழை வெள்ள காலங்களை பொறுத்தவரை மறுக்குரிய அந்த கிணல் ஊரமா இருக்கவங்களா அப்போ அவங்களுக்கு வீடு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக அங்கே வந்து கட்டணம் நிறைய இருக்கும் ஸோ இந்த மாதிரி பொறுத்தவரையில் இப்போ ஒரு காம்லக்ஸ் ஆச்சா நாங்கள் திமுக நாடாளுமன்ற எந்த விதத்திலும் நகர்ப்புறத்துறை அமைச்சர் சந்தித்து இந்த மாதிரி ஸ்லம் டேன்ஸுக்கு வீடுகளாக அதான் நீங்கள் அலோகேஷன் பண்ண நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் ஒரு தடவை கூட சந்திக்கிறேன் ஸோ நடவடிக்கை இருக்காது அதாவது ஏழுகள் மீது அக்கறைகளாக ஒரு நாடாளுமன்ற உட்பதாக அவங்க எடுத்துக்காங்க அதிலேயும் வந்து விடியா திமுக அரசு பொறுத்தவரையில் நாங்கள் வந்து ஏற்கனவே நான் சொல்லும்போது விரிவாக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஆனால் அதுக்கு பதிலாக செம்ம வந்து செம் டெனமெண்ட்ஸ் பொதுவாக உருவாக்க இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகள் விற்கின்ற நடவடிக்கை அஞ்சு லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் ஏழு எளிய மக்கள் எங்க போவாங்க அவங்களால எப்படி அப்போ பண்ண முடியும் ஓகே அதனால ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு எங்கேயே பார்த்தாலும் எதிர்ப்பு எப்படி நீங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அதை எங்களை எங்களை பொறுத்தவரை பொறுத்தவரையில் மக்களுக்கு ஏழை மக்களுக்கு அவங்களுக்கு தரப்படவில்லை எந்த விதத்திலும் தொகை இவ்வளவு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனதை கூட்டினால் கண்டிப்பாக எடுத்து உங்க பேராதான் தேர்ச்சி கூறினால் கண்டிப்பாக இது குறித்து நடவடிக்கை எடுத்து ஏழை எடுத்து மக்களுக்கு அதுவும் வாரிசாத திரு முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுத்தவரையில் பாஜக வந்து இந்த மாதிரி அவர் வந்து பாஜக வந்து சொல்றார் தேர்தல் பத்திரம் விஷயம் நீங்களே கிட்டத்தட்ட தேர்தல் பத்திரங்கள்ல ஐ ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் பொறுத்தவரையில் ஒரே ஒரு நபரான இருக்கக்கூடிய மார்க்கெட் அவர் தான் வந்து ஒட்டுமொத்தமா லாட்ரி பிஸ்னஸ் அவரிடத்துல நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து நிதி வந்து பெற்றிருக்கீங்க அப்படி இருக்கக்கூடிய எந்த அடிப்படையில் நீங்க அந்த நிதி பெற்றீங்க அவர் வந்து இந்த கால கட்டத்துல நீங்க அந்த அளவுக்கு அவருக்கு பேவரெட்டு இருக்கீங்களா லாட்ரி அமோகமாக விற்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க அளவிற்கு ஃபேவரட்டிசம் அவங்களுக்கு பண்ணிக்க அது காரணமாகவா இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நான் சட்டமன்ற தேர்தல் வருகின்றோம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் லாட்ரி கொண்டு நடவடிக்கைகள் விதமாக முன்கூட்டியே ஒரு பணம் கட்டிவிட்டு இதுதான் கேள்வி ஏன்னா நீங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அவங்க ஜெயிச்சதுக்கப்புறம் அப்புறம் திமுக அரசு அமைந்ததுக்கு அப்புறம் நிதி நிலைமை மோசமாக இருக்கிறது நிதி நிலைமை மோசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நிதி ஆதாரங்களை பெற வேண்டும் பீடியா பழையதாகிறதன் அடிக்கடி சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னான் லாட்டையை வந்து அறிமுகப்படுத்தினால் நம்ம வந்து நிதியை வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு வெள்ள எரிக்கையெல்லாம் விட்டாங்க ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்தியலை உருவாக்கி ஒரு கம்பெனியை ஃபேவர் பண்ணுறதுக்காக அந்த நிதி நிலைமை மோசமாக இருக்குது என்று சொல்லி நீங்கள் முன்கூட்டியே ஒரு பணம் பெற்று அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா லாட்டையை கொண்டு வருது நான் நடவடிக்கை என்ற விதத்தில் தான் பார்க்கப்படுகிறது நீங்கள் இந்த முதலில் அழுத்து நீங்க இவ்வளவு கோடி ரூபாய் பண்ணுவோம் அதுவும் ஒரே ஆள் கிட்ட இருந்து நீங்க அதுவும் அது சாதாரண பணம் கிடையாது ஏழை எளிய மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய சேமிப்புல இருந்து சுரண்டி இருக்கக்கூடிய பணம் தான் லாட்ரியில இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பணம் அதை வைத்து அந்த தேர்தல் சட்டத்தின் மூலமா நீங்க வாங்கிடுவோம் உங்க தான் பொறுத்தவரை விசாரணை கம்மி அமைக்கப்பட வேண்டும் நீங்க எல்லாம் தண்டிப்பு தண்டிக்கப்பட வேண்டிய நபராக இருக்கிறேன் சார் நேற்று வந்து விளைச்சரில் திமுக வேட்பாளர் பேசியிருக்காங்க விளைச்சரில் இரண்டே நாளில் தண்ணி வந்து வடிஞ்சதுன்னு சொல்லி விளைச்சரி பகுதியில் அவங்க பேசியிருக்காங்க மிக்சம் புயல் அப்போ விளைச்சரில் இரண்டே நாளில் தண்ணி வடிஞ்சு இவங்க எதுவுமே நாடாளுமன்ற தொகுதிக்கு இவங்க செஞ்சது கிடையாது அட்லீஸ்ட் கொஞ்சம் அது யதார்த்த நிலையை பற்றி நீங்கள் கேட்கணும் இப்படி பொய்யே பேசிட்டு இருந்தால் மக்கள் போமாவா போமாவாங்களா இல்லையா நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிங்க இந்த மாதிரி வந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னைக்கு இனியே நான் வந்தால் அஞ்சு வருஷத்தில் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் எல்லாத்தையும் பொறுத்தவரை நான் வந்து சரி செஞ்சுருவேன் மழையே மழை பெய்தாலும் எந்த இடத்துல வெள்ளம் எங்கேயாவது எடுத்து சொன்னீங்க அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த அஞ்சாவது வருஷம் கடைசியில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல புயல் ஏற்பட்டு மழை வெள்ளம் ஏற்பட்டு எல்லா இடத்துலையும் தண்ணி தேங்கி கிட்டத்தட்ட வேளச்சேரி சார்ந்தவக்குரிய பகுதி மக்கள் பொறுத்தவரையில அவங்க நாலு நாள் பட்டியல் இருந்தாங்க நாலு நாள் எந்த இவி கனெக்ஷன் ஈவி கனெக்ஷன் இல்லை நாலு நாள் அவங்க பொருட்களை பட்டியிருந்தாங்க கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாட்கள் அண்ணன் சொல்ற அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவரு அங்கேயே அவர் இருக்கக்கூடிய எக்ஸ் எம்எல்ஏ அவரு அவர் சொல்கிற பத்து நாள் ஆயிடுச்சு தண்ணியை தேங்கி அப்புறப்படுத்தவில்லை இல்லை மக்கள் ஒட்டுமொத்தமாக பாதிக்க பாதிக்காட்டு சூழ்நிலையில நீங்க ஏன் தொடர்ந்து பொய்ய சொல்லுவோம் நீங்கள் யதார்த்தமாக இதுதான் நடந்தது இது நடவடிக்கை அவங்க நடவடிக்கை எடுக்கல அதனால எதுவும் சொல்ல முடியல அதனால ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக பொய்யை திருப்பம் திருப்பம் சொல்லும்போது அது உண்மையாகிவிடாது மக்கள் அணிவித்தக்கு வருங்கிறது அவங்களுக்கு நன்றாக தெரியும் நேற்று கூட உள்ளாக பொழுதுவாக்கலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி வடியவில்லைன்னு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லிட்டு அவங்க அழகாத குறையா அவங்க நம்ம கிட்ட சொல்றாங்க இது எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களை ஏமாற்ற முடியாது தேர்தலில் உங்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று உதவி செய்து விட்டாரு அதுல பாருங்க வேலச்சேரி ஏரியா நான் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் பார்க்கறது என்ன சொன்னா வேலைச்சேரி ஏரியில் நான் வந்து படகு விடுவேன் நான் வந்து வேலைச்சேரி தூர்வாரிடுவேன் நான் ஒட்டுமொத்தமாக அது வந்து உலகத்தரம் வாய்ந்த ஒரு வேலைச்சேரி ஏரியா மாத்திடுவாங்க அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஒரு தடவை கூட வேலைச்சேரி அவங்க பாக்கலாம் வேலைச்சேரி ஏரியா அஞ்சாவது வருஷம் கடைசியில் நம்ம மீடியா பர்சன்ஸ் எல்லாமே கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா முதல் தடவை அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்து இந்த எலெக்ஷன் இருக்குது ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவங்க வேலச்சேரி ஏரியா போய் அவங்க பாக்குறாங்க இந்த அளவிற்கு மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற ஒற்றை குறித்தவுடன் செயல்படுகிற ஒரு ஆரம்பிக்கலாம் மக்கள் அவர்களுக்கு சட்டம் காட்டுவாங்க